அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அதிமுக
அதை கேட்பீங்க. நான் நான் பேசி முடிச்சோன்னா நீ அதைத்தான் கேட்பீங்கன்னு நல்லா தெரியும். எனக்கு தெரியாது இல்லை.
அதான்
இதுக்கு என்னன்னா, தலைவர் போல பரப்புறக்காக குறுகிய காலத்தை நான் ஒரு அதிமுக காரன் புரட்சி தலைவர் அம்மா தலைமை ஏற்று செயல்பட்டு இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது யார் இருக்காங்க சொல்லுங்க? இது யார் இருக்கா? ஒரு ஒரு வருஷம் கூட கிடையாது, மூணு வாரம் தலைவர் மறைஞ்சு. எனக்கு என்ன ஒரு ஆசைனா, தலைவர் படத்துல என்ன பண்ணாரோ அது வாழ்க்கையில் இருந்தார், வாழ்க்கையில் என்ன பண்ணாரோ அதைத்தான் படத்தையும் சொன்னார். அதெல்லாம் மக்கள் வர தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பூமியில ஆட்சி ஓடுவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற காரணம் மந்திரம் தான். தைரியமா சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் நான் எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிக்கிறேன். ஆனா ஏதோ நடக்குது, என்ன நடக்க போகுது தெரியல.
அண்ணன், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் காலங்கள்ல மனு தாக்கல் வாய்ப்பாஸ் கடைசி நாள கூட அரசியல் மாறாது. அரசியல் யாருக்கு நான் ஒரே முடிவு, என் உயிர் உள்ளவரை அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, என் உயிர் உள்ளவரை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வழியிலும் அதை வகுத்து கொடுத்த புரட்சி தலைவர் அம்மா வழியிலும் தொடர்ந்து செல்வேன்.
நீங்க என்ன முடிவு எடுக்க போறீங்க சார்? இப்ப வர நீங்க
அது ஒரு சிறு தேர்தல் இருந்தாலும் நான் தயங்க மாட்டேன்.
இப்ப தலைமை இப்ப தலைமையேற்று இப்ப தலைமையேற்றுக்கிறவர் வந்துட்டு ஆஹ்,
எனக்கு சினிமா அது பெரியவர்கள் கூடி, ஏன்னா நான் இன்னைக்கு வரைக்கும் தொண்டனா இருக்கேன், எந்த பொறுப்பும் எனக்கு கிடையாது, கொடுக்கல. நான் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க ஒரு எம்பியா இருந்திருக்கிறீங்க ஒரு
எம்பியா இருக்கேன், நீங்க கேட்குறீங்க, அவங்களுக்கு வரணும்ல போது தொண்ணூத்தெட்டுல எம்பி நான் சும்மா நிற்கிறேன், இப்போ கட்சியில் இருக்கேன், அவ்வளோதான்.
நடிகர் விஜய் ப- அரசியல் பயணம் எப்படி பாக்குறீங்க?
வரட்டும், அதெல்லாம் தீர்ப்பு சொல்றது மக்கள், நான் இல்லை. இந்த சிட்டி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு அப்படியே துல்லியமாக சொல்லிட்டு போட்டாரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். வரலாம், யார் வேணாலும் வரலாம்.